வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தேவியின் சிறப்பு நாள். இந்த நாளில் சில மங்களகரமான செயல்கள் மற்றும் புண்ணியமான வழிபாடுகள் செய்யப்பட்டால் மகாலட்சுமியின் அருள் விரைவில் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. வீட்டில் செல்வம், அமைதி, ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க பின்வரும் விஷயங்களை செய்யலாம். வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய மங்களகரமான செயல்கள். 1. மகாலட்சுமி பூஜை செய்தல். காலையிலேயே குளித்து வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து நெய் விளக்கு ஏற்றுங்கள். மஞ்சள், குங்குமம், பூக்கள், மருகு, துளசி, செம்பருத்தி கொண்டு பூஜை செய்யுங்கள். ஸ்ரீ சூக்தம், அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் அல்லது லட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி பாராயணம் செய்யலாம். 2. வீட்டில் சுத்தம் மற்றும் ரங்கோலி கோலம் இடுதல். வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். வாசலில் ரங்கோலி போட்டு அதன் மத்தியில் கும்பம் வைத்து தீபம் ஏற்றலாம். கோலத்தில் மஞ்சள், குங்குமம், அரிசி மாவு, சாம்பல் கலவைகள் சேர்த்து போடுவது புண்ணியமாகும். 1. வெள்ளை அல்லது மஞ்சள் நிற உடை அணிதல். பெண்கள் மஞ்சள், வெள்ளை அல்லது சிவப்பு நிற புடவை, சல்வார் அணிந்தால் லட்சுமி தேவிக்கு பிடிக்கும். இந்த நாளில் பெண்கள் தங்களை அழகாக அலங்கரித்துக் கொள்வது மங்களகரமாக கருதப்படுகிறது. 4. தானம் செய்தல். பண, உணவு, மஞ்சள், தூய நீர் ஏழை, பசிக்காரர் அல்லது கோயில் பக்தர்களுக்கு தானம் செய்யலாம். குறிப்பாக மஞ்சள், துணி, அரிசி, துளசி, நெய், தேன், வெள்ளிப் பொருட்கள் தானம் செய்வது மிகவும் நன்மை தரும். 5. வெள்ளிக்கிழமை விரதம். சிலர் வெள்ளிக்கிழமை விரதம் மேற்கொண்டு உப்பில்லாத சாமி பிரசாதம் சாப்பிடுவார்கள். விரதத்தை வழக்கமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மேற்கொள்வது குடும்ப நலனுக்காகவும் செல்வ வளர்ச்சிக்காகவும் உதவியாக இருக்கலாம். 6. தாயார்களுக்கு வணக்கம் செலுத்துதல். தாய்மார்களுக்கு, முழு பராமரிப்பு தரும் பெண்களுக்கு வணக்கம் செய்வது, ஆசி பெறுவது மகாலட்சுமியின் அருளைப் பெறும் வழியாக கருதப்படுகிறது. 7. தம்பதிகளாக சேர்ந்திருந்து லட்சுமியை வணங்குதல். கணவன் மனைவி சேர்ந்து பூஜை செய்தால் குடும்பத்தில் நிதி நிலைத்தன்மை, செல்வ வளர்ச்சி, ஒற்றுமை ஏற்படும். சிறப்பு குறிப்புகள். செயல் நன்மை. நெய்விளக்கு ஏற்றுதல் ஒளி, ஐஸ்வர்யம் பெருகும். மஞ்சள் குங்கும தானம் பெண்களுக்கு மங்களம், குடும்ப செழிப்பு, லட்சுமி. சாஸ்திர பாராயணம் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சிவப்பு மஞ்சள் துணி அணிதல் லட்சுமிக்கு இன்பமளிக்கும். உதாரணமாக ஓம் மகாலட்சுமியை நமக.